நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திமுக ஒன்றிய செயலாளருக்கு பாராட்டு விழா. அண்மையில் சிவகங்கை மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக அரசு முறை பயணமாக 2 நாட்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக நிர்வாகிகளை காரைக்குடி தனியார் மண்டபத்தில் சந்தித்து பேசினார். அப்போது மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், தலைமை பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்களை சந்தித்த முதலமைச்சர் நிகழ்ச்சியின் இறுதியில் சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் டாக்டர் ம. ஜெயராமனை அழைத்து கழக பணிகளை செவ்வனே நடத்தி வரும் ஜெயராமனுக்கும் அனைவரும் எழுந்து கரவொலி எழுப்புங்கள் என கூறி வெகுவாக பாராட்டுகளை தெரிவித்தார். இதனை சிவகங்கை தெற்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் பாராட்டி கொண்டாடும் வகையில் பாராட்டு விழா இன்று நடத்தினர். சிவகங்கை தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கொட்டக்குடி பஞ்சவர்ணம் வரவேற்புரையாற்றிட நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு நிர்வாகிகள் வாழ்த்துரை நிகழ்த்தினர். அதில் ஒன்றிய பொருளாளர் அரசு ஒப்பந்ததாரர் உசிலம்பட்டி பாண்டியராஜா, மாவட்ட திமுக பிரதிநிதிகள் தியாகராஜன், மனோகர் சுவாமிநாதன், ஆதி திராவிடர் நலக்குழு மாவட்ட அமைப்பாளர் சிங்கமுத்து, மாவட்ட மகளிரணி துணைத் தலைவர் மார்க்ரெட் கமலா பத்திநாதன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வண்டவாசி தங்கம், மாவட்ட துணை அமைப்பாளர் சாமியார்பட்டி பிரவீன் மற்றும் சிவகங்கை ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் நகர கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மனோகர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.